வணக்கம் நண்பர்களே. விடை காண முடியாத மர்மங்கள் உலகின் எல்லா பக்கங்களிலும் கொட்டி கிடக்கின்றன. அவற்றுள் மறுவாழ்வு குறித்தான கதைகளும் இந்த உலகத்திலேயே இறந்த பின் வருகின்ற பின்வாழ்வு குறித்தான கதைகளும் நிறைய அடங்கி இருக்கின்றன. நாம் ஒவ்வொரு வாரமும் ஏதேனும் ஒரு கதையினை எடுத்து, ஏதேனும் ஒரு சம்பவத்தை எடுத்து நிகழ்ந்திருப்பது உண்மையா பொய்யா என்பதை குறித்து நாம் அலசி ஆராய இருக்கின்றோம். இன்று நாம் கொலம்பியாவின் தலைநகர் பொகோடாவின் அருகில் இருக்கின்ற பொகோடா நதியின் ஓரம் அமைந்திருந்த ஹோட்டல் டெல் சாண்டோ பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்கவிருக்கிறோம். இந்த ஹோட்டலானது டெக்குவண்டாமா நீர்வீழ்ச்சியினை பார்த்தவாறு ஒரு முகட்டில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து நீர்வீழ்ச்சியினை பார்க்கறதுக்குன்னு நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா அந்த நீர்வீழ்ச்சி விழுகின்ற அந்த அழகு இருக்கிறது, அதை பார்ப்பதற்கு கோடி கண்கள் வேண்டும். இந்த ஹோட்டலை கட்டினது யாரு அப்படின்னா 1923 ஆர்கிடெக்ட் கார்லோஸ் அவர்களால் கட்டப்பட்ட இந்த ஹோட்டல் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்தது. ஆனா ஏனோ தெரியல, 1990களில் இது மூடப்பட்டது. இதற்கு பின்னால் நிறைய கதைகள் இருக்கின்றன. இந்த ஹோட்டலில் தங்குகின்ற பல பேர் மர்மமான முறையில் தற்கொலை செய்து கொண்டார்கள். அந்த காட்சி முனையிலிருந்து அருவிக்குள் குதித்து தற்கொலை செய்து கொண்டார்கள். அங்கு தங்கி இருந்தவர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு மிகப்பெரிய பயங்கரத்தை பார்த்ததாக கூறியிருக்கிறார்கள். அது கதையா கற்பனையா யாருக்கும் தெரியாது. ஆனால் கொலம்பியாவில் இருக்கின்ற முய்சோ பழங்குடியினர்கள் ஸ்பானிஷ் காலனி ஆதிக்கத்தின் பொழுது ஸ்பானிஷிடமிருந்து தப்பிப்பதற்காக இந்த ஆற்றில் இருக்கின்ற முகட்டிலிருந்து குதித்து தப்பி இருக்கிறார்கள். பல பேர் அதில் இறந்திருக்கிறார்கள். அப்படி ஆற்றில் மூழ்கி இறந்து போனவருடைய ஆவிதான் ஹோட்டல் எல் சாண்டோவிலிருந்து தங்குகின்ற ஒவ்வொருவரையும் அவருடைய மனதை மாற்றி தற்கொலை செய்ய தூண்டி இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். பல பேர் அங்கு அமானுஷ்யமான சக்திகளை பார்த்ததாக கூறியிருக்கிறார்கள். பேய்கள் நடமாடுவதை பார்த்ததாக கூறியிருக்கிறார்கள். இந்த மாதிரி அடுத்தடுத்து நடந்த மர்மமான சம்பவங்களால தான் 1990களில் அந்த ஹோட்டல் மூடப்பட்டது. அதிலிருந்து தொடர்ச்சியாக யாருமே அங்கு செல்வதற்கு அஞ்சுகின்ற ஒரு இடமாக, ஒரு பயங்கரமான ஒரு இடமாக அந்த ஹோட்டல் டெல் சாண்டோ இருந்தது என்றால் அதில் மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. பேய்களை நம்பாத பலரும் அந்த இடத்திற்கு சென்று வந்த பிறகு அங்கு ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்கிறது என்று நம்ப ஆரம்பித்தார்கள். தற்போது 2015 கொலம்பிய பல்கலைக்கழகம் அந்த ஹோட்டல் எல் சாண்டோவை புனரமைச்சு இப்ப அதை ஒரு மியூசியமா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த கட்டிடத்தை சுற்றி இருக்கின்ற அந்த மர்ம முடிச்சுக்கள் இன்று வரை அவிழ்க்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. சில பேர் சொல்றாங்க ஒரு சில டஜன், அதாவது இப்போ ஒரு 12 பேர், 24 பேர், 36 பேர் இறந்திருக்கலாம்ங்கிறாங்க. ஆனா இன்னும் சில பேர் சொல்கிறார்கள் அங்கு குதித்து தற்கொலை செய்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கையே தெரியாது. நூற்றுக்கணக்கான பேர் அங்கு குதித்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு தங்குகின்ற ஒவ்வொருக்கும் ஏதோ ஒரு விதமான அமானுஷ்யமான அனுபவம் இருந்திருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். அங்கு தங்கியிருந்த சிலருமே அது சம்பந்தமாக கூறும்பொழுது, அந்த ஹோட்டல் நான் தங்கி இருக்கும் பொழுது இரவு பலவிதமான அமானுஷ்யமான செயல்களை நான் சந்தித்தேன் என்று ஒரு விதமான பயத்துடன் நடுக்கத்துடன் கூறியிருக்கிறார்கள். எது எப்படி ஆயினும் ஹோட்டல் டெல் சாண்ட்ரோ தற்பொழுது மீண்டும் புழக்கத்திற்கு வந்திருக்கிறது. ஆயினும் அதன் பின்னர் இருக்கின்ற அந்த மர்மமான அமானுஷ்யமான கதைகள் இன்று வரையில் உண்மையா பொய்யா என்று யாராலும் அறியப்படாமலே இருக்கிறது என்பதுதான் உண்மை. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நிகழ்வுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.